ஓகே.
கடோத்கஜனும் அபிமன்னனும் வழி நடந்து வந்துகிட்டே இருக்காங்க.
ம்.
மல்லரக்க மனம் கடந்து அடுத்தால நல்லறவன் வனம் வரும். நல்லறவன் அர்ச்சுனுக்கு மகன், அவனுக்கு வனம் நாககன்னியுடைய வனம். அவன் என்ன செய்யான்னாக்கி ஒரு மலையில ஒரு காலம் ஒரு மலையில ஒரு காலம் வச்சு இப்போ நடந்து போகக்கூடியதெல்லாம் அவன் அவுட்டுக்கு ரோடு நடந்து போகணும். இது துரியோதனாதிகள் அவ்வளோ நடந்து போறாங்க. ஆனா இவனு அண்ணன் தம்பி வரும்போது இது என்னடா அது அதிகமா இருக்கு, அவனுக்கு அவுட்டுக்கு ரோடு என்ன வந்துட்டு டேய் காலேடு இவங்க நல்லறவங்கிட்ட கேட்காங்க. நல்லறவனுக்கு போனாலும் காலை கூடி போ, இல்லை வந்த வழியை திரும்பி பார்த்து போனிட்டான். அந்தால நல்லறவனை எடுத்து போட்டு சண்டை ஒருத்தருக்கு ஒருத்தர். நல்லறவனை கடோர்கஜனும் அபிமன்னும் அடிக்காங்க. அந்த நல்லறவன் இந்த கடோர்கஜனையும் அபிமன்யையும் எழுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சா கடவுள் நல்லறவன் நினைக்கான், நம்ம அடிக்கு ஒரு அடிக்கு இந்த பயக்க தாங்க மாட்டானே, அப்படி இருந்தும் 4 அடிக்கை நம்ம போர் செய்தாச்ச, இவன் எப்படியாகும், இது யாருன்னு கேட்கணுமா? அந்த தம்பி மாட நீங்கெல்லாம் யாரு, இங்க வந்த விஷயம் என்ன? போர்க்களம்னா போரை நடத்து, அதுக்காட்டிட்டு நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படி இப்படின்னு எனக்கு கேட்கணும். நீ அடிச்சு ஜெயிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு பேசு. என்ன உடனே நல்லறவன் பார்த்தா என்னமோ அவனுக்கிட்ட நம்ம கேட்டு பிரயோஜனம் இல்லை. எப்பா நான் சொல்லிடுறேன்ப்பா, ஏன் தகப்பமார 5 பேர், அதுல நான் அர்ஜுனுக்கு மகன், என் பேரு நல்லறவன். ஆஹா இன்னே நீங்களா ஒன்று கட்டி தழுவி ஒருத்தருக்கு ஒருத்த பேசிக்கிட்டு நேரம் எங்க வர நாகினி தாய்கிட்ட வராங்க. தாய்கிட்ட வந்த உடனே இப்படி இது நம்ம அபிமன்னன் எனக்கு மகன் என்ன விஷயத்த சொன்ன உடனே இவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடி பிளாவி இருக்கக்கூடிய நேரத்துல இவா பேரு மனசுல வர மாட்டாங்க. அதாவது இவன் நல்லறவனுக்கு தாய், அவ தாலி துணி வகைகளெல்லாம் நாககன்னி. அந்த நாககன்னி வீருக்கு வேண்டிய நகை நட்டுகளெல்லாம் கொடுத்து, எப்பா தம்பிக்கு தெரியக்கூடாது, நீங்க பண்ணது இந்த கல்யாணத்தை முடிச்சு கூப்பிட்டு வாருங்க என்று நாககன்னி சொல்றான். நாககன்னி சொன்ன வார்த்தையை கேட்டு இங்கே தாலி உடுக்கு துணி எல்லாம் வாங்கி ஒரு வேலையில அடைச்சி அங்கிருந்து இது ஆகிட்ட விடை வாங்கி வராங்க. நல்லறம் வேணாம் கடந்து தீர தொந்தி செட்டிக்கு வேணாம். அதாவது வீமனுக்கு மகன் தொந்தி செட்டி. அந்த தொந்தி செட்டி என்ன செய்யான்னு தெரியுமா? இங்க இருந்து போகக்கூடிய ஆளெல்லாம் இடம் போட்டு விடணும், எடைக்கு ஒரு காசு இப்படி வாங்கி அனுப்பிவிட்டே இருக்கான். அப்ப இவையில கண்ட உடனே கிராசில ஏறுங்க நீ சொல்றான், என்னடா எங்களை இடம் போடுறதுக்கு நீ யாருடா? நீ ஒருவருக்கு ஒருவர் சட்டம். நான் வாங்கிட்டு அப்படி இடம் போட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, தர உண்டுன்னா வாங்கினான். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிடிச்சான், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெயிக்க முடியாது. இயற்கையிலேயே ஐவர் பஞ்ச பாண்டவருடைய பிள்ளைகள் அண்ணன் தம்பிமார்கள் ஒருவருக்கு ஒருவர் ஜெயிச்சதாக இதுவரை வரலாறே கிடையாது. அதுபோல போர் செய்து பார்த்துட்டு கடைசியில தொந்தி செட்டி சொல்லுவோம், நீங்க யாரு என்ன கேட்கிறான். அப்போ அவங்க சண்டை செய்யறதுல சண்டை செய்யாம யாரு எவரு நீ ஏன் கேட்க முதல்ல என்ன பண்ணும்? சரியப்பா நான் சொல்லி, நான் ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கு மகன் தொந்தி செட்டி, அதாவது சகாதே நகுலனுக்கு மகன் என்ன சொன்னதும் அண்ணன் தம்பின்ட்டு எல்லாரும் கவனிச்சிட்டு அங்க தாய்கிட்ட சொல்லிட்டு அங்க இருந்து புறப்பட்டு நேரே துவாரகை வர. துவாரகை ஒரு புறத்துல ஒரு அவ்வையார் பாட்டி சோறு பொங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அவாட்ட வந்து சேர்ந்தாங்க. அவ இவங்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கா. சோறு பொங்கு கொஞ்சம் நேராக நான் சுந்தரிக்கு மாலை கட்டி கொடுத்துட்டு வரமாக்கா என்ன உடனே எங்களுக்கு சோறு பொங்கு நான் மாலை கட்டேன்னா அபிமன்யு சுந்தரிக்கு மாலை கட்டான். மாலைன்னா அலங்காரம், பல பல அலங்காரங்கள் எல்லாம் வச்சு பல பல வர்ணமான பூக்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கு வச்சு அழகாக மெத்த மாலை கட்டாரு. அப்போ அபிமன்யன் கையில அந்த மோதிரத்தை கலத்தி அந்த மெத்தை உள்ளுக்கு வச்சு கட்டான். அப்போ அழகா கட்டி, பாட்டி பாட்டி என்ன கட்டியாச்சு, நான் அப்ப இந்த மாலையை கொண்டு கொடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஆகாரம் தாரேன், அதுக்கு முன்னுக்கு இந்த இடத்துல போய் இலை பறிச்சு தாருங்க என்று சொல்லிக்கிட்டு இவ இந்த மாலையும் கொண்டுக்கிட்டு நேர எங்க வரா? சுந்தரிக்கு அரண்மனைக்கு வரா. அரண்மனையில கொண்டு கொடுத்து தீர சுந்தரி மாலை அழகா இருக்கே என்னைட்டு போட்டு விதிச்சிட்டு படுத்தா பார்த்தீங்களா, அந்த மோதிரம் முதுகுக்குள்ள இருந்து அழைச்சிச்சு. இது என்னடா அழைத்து பண்ணிட்டு மோதிரத்தை எடுத்து பார்த்தா அபிமன்யு வந்தாச்சு. அதனால எனக்கு மன்னர்கள் வந்தாச்சு, யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்து 4 பேர் வந்திருக்காங்க. யாரெல்லாம்? தொந்தி செட்டி, நல்லடவன், கடோத்கஜன், அபிமன்யு, 4 பேரும் வந்து அங்க இருந்த உடனே பாட்டி சோறு கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்கா. என்னமா நம்ம நினைச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சிடலாம், நம்ம சபதம் ஒண்ணு இருக்கு, இந்த துரியோதனாதிகளை பந்தல் காலோட கட்டி வச்சு அந்த துரியோதனன் மகனை அரசாணி மூட்டில கட்டி வச்சு கல்யாணம் முடிப்பேன்னு நீ ஆள்கிட்ட சபதம் கொடுத்தா தகப்பன்கிட்ட சபதம் கொடுத்தான். அந்த சபத பிரகாரம் இவங்க வந்து தீர கண்டு தீர அத்தான் அத்தான் இந்த மாதிரியான விஷயம் இதை முடிச்சாதான் எனக்கு கல்யாணம் என்று இவ சொன்னான். சொன்ன உடனே அதே மாதிரி முடிச்சு கட்டி வச்சு தகப்பன்மாரெல்லாம் வரவழைச்சு அழகாக கல்யாணம் முடிச்சாங்க. இதோட.